ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வேந்தன்பட்டியில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்டிருக்கும் ஸ்ரீ வாரி அள்ளித்தரும் பெருமாள் கோயில் கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட இந்த பெருமாள் கோவிலில் ஸ்ரீமன் நாராயணன், பாற்கடலில் பள்ளி கொண்ட பெருமாள் கோயில் மூலஸ்தானத்தில் உள்ள தெய்வ வடிவங்களும் தேவ சிற்பங்களும் அழகோ அழகு. பெருமாள் கோயில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு வேந்தன்பட்டி நகர சிவன் கோவிலிலும் சொர்ண அங்கியில் காட்சி தரும் சிவபெருமான், அம்பிகை மற்றும் நெய் நந்தீசர், வெள்ளி அங்கியில் காட்சி தரும் விநாயகர் மற்றும் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் இவர்களையும் தரிசிக்கலாம். பெருமாள் கோவில் யாகசாலை நிகழ்வுகளையும் குடமுழுக்கு விழா நிகழ்வுகளையும் இந்த வீடியோவில் காணலாம் வாங்க.
பக்தகோடிகள் அனைவரையும் விழா குழுவினர் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். நாட்டார்களையும் நகரத்தார்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். கூட்டம் அதிகமாக இருப்பதால் தங்களது உடைமைகளையும் நகைகளையும் குழந்தைகளையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளும்படி பொன்னமராவதி காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். வேலைதோபுரி கணேச செந்தமிழ் கல்லூரி முதல்வர் அவர்களுக்கும், நாட்டு நலப்பணித்திட்ட மாணவர்களுக்கும், வேலைதோபுரி அரசு மேல்நிலைப்பள்ளி நாட்டு நலப்பணித்திட்ட மாணவர்களுக்கும் எங்களது மேலான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பொதுமக்கள் தங்களுடைய உடைமைகளையும் குழந்தைகளையும் பார்த்துக் கொள்ளும்படி காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
நமது ஊர் பெருமாள் கோவிலில் நேற்று மாலை, நேற்று இரவு அற்புதமான நிகழ்வு நடந்தது. எம்பெருமான் ஸ்ரீரங்கநாதருக்கு வாரி தரும் பெருமாளுக்கு நேற்று அபிஷேகம் நடந்தது. சைவ கோவில்களில் கும்பாபிஷேகம் முடிந்த பின்தான் கீழே இறங்கி மூலவருக்கு அபிஷேகம் செய்வது வழக்கம். வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் நேர்மாறாக முதலிலே மூலவருக்கு முந்தின நாள் அபிஷேகம் செய்து விடுவார்கள். அடுத்த நாள் தான் கும்பங்களுக்கெல்லாம் கும்பாபிஷேகம் குடமுழுக்கு செய்வது வழக்கம். சைவ சித்தாந்தத்திலே முதலிலே ராஜகோபுரம், மூலவருடைய கோபுரம், பரிதேவதைகளுடைய கோபுரம், இந்த கோபுரங்களுக்கெல்லாம் அபிஷேகம் செய்து பிறகு ஒரு 12 மணிக்கு கீழே இறங்கி உள்ளே இருக்கிற மூலஸ்தானத்திலே இருக்கிற தேவதைகளுக்கும் பரிதேவதைகளுக்கும் மூலவருக்கும் அபிஷேகம் செய்வது வழக்கம். வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் முதலிலே அபிஷேகம் மூலவருக்கு செய்து விடுகிறோம். அது மிகவும் அற்புதமானது. ஏனெனில் சிற்பி அந்த சிலையை விக்கிரகமாக வடிக்கும் போது பல மனநிலைகளில் இருந்திருப்பார். சில பல தவறுகள் நடந்திருக்கலாம், சில அசுத்தமான காரியங்கள் இருந்திருக்கலாம். அவற்றையெல்லாம் தூய்மைப்படுத்தி விட்டுதான் கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும். அதனால் வைஷ்ணவ சம்பிரதாயம் என்ன சொல்கிறது என்றால், முதலிலே அந்த மூலவருக்கு அபிஷேகம் செய்து சுத்தமாக்கி தூய்மையாக்கி அந்த
கோவிந்தா, கோவிந்தா, கோவிந்தா. திருக்குட நீரானது ஊற்றிக் கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் இறைவனிடத்தில் ஸ்ரீவாரி அள்ளித்தரும் பெருமாளை வேண்டிக் கொள்ளுங்கள். நாராயணா நாராயணா, ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக. திருக்குட நன்னீராட்டு விழாவானது மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. ஊற்றிக் கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் அந்த இறைவனை ஒரு மனதோடு நினைத்துக் கொள்ளுங்கள். ஒருமித்த சிந்தனையோடு நினைத்துக் கொள்ளுங்கள்.
பரித்ராணாய சாதூனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. பகவத்கீதையிலே கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறார், தர்மத்தை நிலைநாட்டவும் நல்லவர்களை காக்கவும் தீயவர்களை விலக்கவும் நான் யுகங்கள் தோறும் அவதரிப்பேன். விஸ்வாதாரம் ககனசதுருஷம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மிகாந்தம் கமலநயனம் யோகி திருத்தியான கம்யம் வந்தே விஷ்ணும் பவபயகரம் சர்வலோகைகநாதம். சசங்க சக்கரம் சகிரீர குண்டலம்.
நாட்டார் நகரத்தார் அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும். தண்ணி ஊற்றப் போகின்றார்கள், ஊற்றிக் கொண்டிருக்கிறார்கள். கோவிந்தா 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 கோவிந்தா. திருக்குட நீரானது ஊற்றிக் கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் இறைவனை
ஏழுகொண்டவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா. ஏழுகொண்டவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா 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 கோவிந்தா.
கும்பாபிஷேக நிகழ்வுகளை கண்டுகளித்த அனைவருக்கும் ஸ்ரீ வாரி அள்ளித்தரும் பெருமாள் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.